குடும்ப நிகழ்ச்சிகளை நடத்தி பிரச்சனைகளுக்கு முடிவு சொல்றவங்களுக்கே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அது யாரு அது குடும்ப நிகழ்ச்சிகள் நடத்துறவங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. வேற யாருங்க, நம்மளுடைய குஷ்புவும் லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் தாங்க. சன் டிவில குஷ்பு நிஜங்கள் ப்ரோக்ராம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஜி தமிழ்ல வந்துட்டு நம்மளுடைய லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் சொல்வதெல்லாம் உண்மை அப்படின்ற ப்ரோக்ராம் நடத்தி வந்துட்டு இருக்காங்க. இது ரெண்டுமே குடும்ப பஞ்சாயத்தை முன்பற்றி நடத்த வேண்டிய ஒரு ப்ரோக்ராம்ங்க. இதுல இவங்க ரெண்டு பேருமே அதற்கான படிப்பை படிக்கவே இல்லை. இதனால இவங்க மீது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் போலீஸ் கமிஷனர் கிட்ட ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க. அந்த புகார் மனுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சி மனித உரிமைகள் மற்றும் குழந்தைகள் உரிமைகள் மீறி வருவதாக பல குற்றங்கள் வைத்திருக்கார். குற்றங்களால் பாதிக்கப்பட்ட பெண்கள் குழந்தைகள் புகைப்படத்தை ஊடகங்கள் கிட்ட காட்டவே கூடாது. அதை இந்த ரெண்டு ப்ரோக்ராமே மீறி இருக்காங்க. மேலும் இவங்க இருவருமே மோசமான வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியின் போது ஆன் ஸ்கிரீன்ல லைவ்ல போயிட்டு இருக்கும் போது இவங்க ரெண்டு பேருமே பேசும் வார்த்தைகள் கொஞ்சம் உச்சவரம்பை எட்டுவதாக இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் லட்சுமி ராமகிருஷ்ணனும் குஷ்புவும் தகுதியான படிப்பு தகுதிகள் எதுவுமே இல்லாம இந்த ப்ரோக்ராமை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. மேலும் கேபிள் டிவி சட்டத்தையும் இவர்கள் இருவரும் மீறுவதாக பல குற்றங்களை வைத்திருக்கார். தமிழின் கலாச்சாரத்தையும் உறவுகளையும் அவமானப்படுத்துவதாக இந்த நிகழ்ச்சி உள்ளது. எனவே இந்த நிகழ்ச்சியை தடை செய்து மேலும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் லட்சுமி ராமகிருஷ்ணன் மற்றும் குஷ்பு இவர்கள் இருவர் மீதும் கடும் நடவடிக்கைகள் எடுக்குமாறு போலீஸ் கமிஷனரிடம் இப்புகார் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்புகாரின் பேரில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று காவல்துறை ஆணையர் கூறியிருப்பது மிகவும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.